Hey drama lovers, welcome to Mr. Sha dramas. Last வீடியோவில் ஜின்னுக்கும் ஹீரோக்கும் லவ் சீன் ஸ்டார்ட் ஆகியிருக்கும். ஜின்னும் நைட்டு தூங்க முடியாமல் கில்லரை நினச்சி பயப்படுறத பார்த்தோம். போன வீடியோவில் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணது சத்யா. இனி என்னாச்சுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்லேயே ஆஃபீஸில் ஓல்டு ஜின்னு நியூ கமர் சொன்னதை தான் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கா. அப்போ ஹீரோவும் ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் வர ஓல்டு ஜின்னு நியூ கமர் வாக்குமூலம் சொன்னாரான்னு கேட்குறா. அதுக்கு ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் இல்லை, ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்கல அப்படின்னு சொல்கிறான். ஓல்டு ஜின்னும் ஒரு வேளை நியூ கமர் கொலைக்காரனா இல்லையா இருக்கும், உண்மையான கொலைக்காரனை பிடிக்காம போயிட போகுது அப்படின்னு சொல்றா. ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் நியூ கமர் சைலண்டாக இருக்கனால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறான். ஹீரோவும் நியூ கமர் 10 இயர்ஸாக ட்ரக்ஸை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறான். ஓல்டு ஜின்னும் நான் பேசி பார்க்கட்டுமா, ஏன்னா நாங்கள் ஒன்றா தானே ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஹீரோ ஃபர்ஸ்ட் யோசிச்சாலும் அப்புறம் சரின்னு சொல்லிட்டான். கட் பண்ணா ஓல்டு ஜின்னு நியூ கமரை மீட் பண்ணுறா. இதை கேமரா வழியா ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் ஹீரோவும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஜின்னும் வந்து உட்காந்துட்டு மைக்கை ஆஃப் பண்றா. இப்போ ஜின் என்ன பேசுறான்னு ஹீரோக்கும் ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டுக்கும் கேட்காது. ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டு மைக்கை ஆன் பண்ண வரான். ஹீரோ தான் தடுத்துட்டான். ஓல்டு ஜின்னும் பேச ஸ்டார்ட் பண்றா. நீ கடத்துனது ஓல்டு ஜின்னை தான், யங் ஜின்னை இல்ல, அதான் பேச மாட்டேங்கிற. நீ இங்க அரெஸ்ட் ஆகியிருக்கிறது யங் ஜின்னை கடத்துனதுக்கு, நான் உங்ககிட்ட சொல்றேன் என்ன நம்புன்னு சொல்லிட்டு ஓல்டு ஜின்னு யங் ஜின்னா மாறி இருப்பாள்ல, அந்த வீடியோவை காமிக்கிறா மொபைல்ல. அதை பார்த்து நியூ கமரும் ஷாக் ஆகுறான். உள்ள என்ன பேசுறாங்கன்னு தெரியாம வெளியே ஹீரோ ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் பார்த்துட்டு இருக்காங்க. கமரும் என்ன ட்ரிக் இது அப்படின்னு சொல்லி கேட்கறான். ஓல்டு ஜின்னும் லிம்சனோட அக்கா பொண்ணு தான் நான் ஜின் அப்படின்னு சொல்றா. நியூ கமரும் ஓல்டு ஜின்னும் யங் ஜின்னும் ஒரே ஆளுதான்னு சொல்ல வரியா அப்படின்னு சொல்லிட்டு டேபிள் அடிக்கிறான். அடிச்சுட்டு 20 வருஷமா உன்னை தேடிட்டு இருக்கேன், ஏன் லிம்சன் காணாம போனா, என்ன காரணம், என்னை மீட் பண்ண அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். ஓல்டு ஜின்னும் என்னால புரிஞ்சுக்க முடியுது, ஃபர்ஸ்ட் என்னாலையுமே இதை நம்ப முடியல, இப்போதான் ஞாபகம் வருது, சின்ன வயசுல எனக்கு அடிப்பட்ட காயத்துக்கு நீங்க தான் ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னு தலையை காமிக்கிறா. அது நான் சைக்கிள்ல இருந்து கீழே விழுந்தப்போதான் பட்டுச்சு, அப்ப கூட சொன்னீங்களே நான் என் ஆன்டி போல இருக்கேன்னு, அதை சொல்றா. அப்போ ஃப்ளாஷ்பேக்ல காமிக்கிறாங்க. நியூ கமர் ஜின்ட்ட பேசினதை தான் காமிக்கிறாங்க. ஜின்னும் நான் ஒரு பெரிய விதியில மாட்டிட்டேன், அதனாலதான் என் ஆன்டியோட நேமை வந்து திருட வேண்டியதா போச்சு, ஆனா நீ சொன்ன அப்புறம் தான் தெரியுது அதான் என்னோட டாஸ்க்குன்னு, உங்க ஒய்ஃபையும் என் ஆன்டியையும் கொன்ன கொலைகாரனை கண்டுபிடிக்கணும்னா ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றா. நியூ கமரும் என்ன சொல்ற, என்ன விஷயத்துக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. ஓல்டு ஜின்னும் என்னை தவிர வேற யாரையாச்சும் சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க நியூ கமரும் அதையே நான் உன்கிட்ட சொல்லணும், நான் இன்னும் உன் வார்த்தைகளை நம்பவே இல்லை அப்படின்னு சொல்றான். உடனே ஓல்டு ஜின்னும் மர்டர் நடந்த அன்னைக்கு நான் அங்கதான் இருந்தேன், ஆனா கில்லர் ஃபேஸை பார்க்கல, கில்லர் என் ஃபேஸை கிளியரா பார்த்தான், எனக்கு தெரியும் இதை நம்புறதுக்கு கஷ்டமா தான் இருக்கும், ஆனா நான் தான் கில்லரோட நெக்ஸ்ட் டார்கெட்டா இருப்பேன், எனக்கு ரொம்ப டைம் இல்லை, ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்றா. கட் பண்ணா ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டா ஹீரோ கிட்ட ஓல்டு ஜின்னு என்ன சொல்லியிருப்பான்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கறான். ஹீரோவும் யாருக்கு தெரியும் என்னவா இருந்தாலும் அது கண்டிப்பா நமக்கு தெரிஞ்ச விஷயம் இல்லைன்னு சொல்றான். கட் பண்ணா நியூ கமர் ஜெயிலில் ஸ்பை சொன்னது, பிளட் ரிப்போர்ட்ல இருந்தது, ஓல்டு ஜின்னு சொன்னது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறான். கட் பண்ணா ஜின் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கா. அப்போ வாட்டர் பாட்டில் உருண்டு விழுது. அதை ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டு தான் தொடச்சி எடுத்து கொடுக்குறான். அப்போ ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் பேசும்போது, உன் ஃப்ரெண்டு ஓகே தானே, ஏன்னா கிட்னாப் நடந்திருக்குல்ல, பயப்படாம ஓகேவா தானே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போதான் ஜின் ஃப்ரெண்டுக்கு ஜின்னை கடத்தின விஷயமே தெரியுது. ரூமுக்கு வந்து ஜின்னுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்றா. அப்புறம் டைம் ஆச்சு, அங்கேயே இரு நான் வரேன்னு சொல்லிட்டு ஜின் வீட்டுக்கு போறா. ஃப்ரெண்டை பார்த்ததும் ஜின் அம்மா சாப்பாடு பாக்ஸ் எங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஃப்ரெண்டும் நெக்ஸ்ட் டைம் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்றா. அம்மாவும் சரி வீட்டுக்கு போகும்போது சாப்பாடு தந்து விட்டேன்னு சொல்றாங்க. ஜின் ஃப்ரெண்டும் ரூமுக்குள்ள போய் தலையாணிய ஜின் மேல தூக்கி எறிஞ்சிட்டு அழுறா. ஜின்னும் ஏன் அழுறா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறா. ஃப்ரெண்டும் உன்னை கிட்னாப் பண்ணதாட்டு கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. ஜின்னும் ஃப்ரெண்டு வாய மூடுறா. ஆனாலும் ஃப்ரெண்டு அழுதுட்டே இருக்கா. ஃப்ரெண்டும் அழுதுட்டே ஏன் என்கிட்ட சொல்லலை, இதை கூட எனக்கு தெரியல, நீ ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேக்குறா. ஜின்னும் அழுதுட்டே சாரி சொல்லி ஹக் பண்ணிக்கிறாங்க. ஃப்ரெண்டும் உன்னை கடத்தினவனை கொல்ல போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா அழுறா. ஜின்னும் அழுதுட்டே சமாதானப்படுத்துறா. கட் பண்ணா ஹீரோ வீட்டுக்கு ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டு வரான். ஹீரோவும் ஏன் என் வீட்டுக்கு தொடர்ந்து வர அப்படின்னு சொல்லி கேட்க, ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் நான் காரணமே இல்லாம வரேன்னு நினைக்கிறியா, எனக்கு ஃபேமிலி இருக்கு, நான் ரொம்ப பிஸி, இங்க உன் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். ஹீரோவும் ஒன்றும் ஹெல்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்றான். ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் பீர் இருக்கான்னு சொல்லிட்டு பாக்குறான். ஹீரோ ஃப்ரிட்ஜ்ல தான் ஒண்ணுமே இருக்காதே. ஹீரோவும் கிளம்புன்னு சொல்றான். ஃப்ரெண்டும் இப்போ வா ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். அப்போ ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டுக்கு ஒய்ஃப்ட்ட இருந்து கால் வருது. ஹீரோவும் ஃபோன் அடிக்குதுன்னு சொல்றான். ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் ஃபோனை எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து ஹீரோவை இடிச்சதுல ஃபோன் பறந்து அட்டன் ஆகி கீழே விழுகுது. இந்த காலர் டூனை பெற வேண்டும் என்றால் என் ஒன்றை அழுத்தவும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுது. அதை கேட்டுட்டு ஹீரோவும் ஏன் கஸ்டமர் கேர் காலை ஒய்ஃப்னு சேவ் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் அழுறான். அப்பந்தான் விஷயமே தெரியுது. ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ண பொண்ணு ஃப்ராடு, மேரேஜ் பண்ணி ஏமாத்துவாங்கல்ல அது. அந்த கதையை கேட்ட ஹீரோவும் நான் உனக்கு மொய் பணம் வச்சனே திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி கேட்க, ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் விக்டம் கிட்ட இப்படிதான் கேட்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஹீரோவும் எப்பவும் ஒய்ஃப் மாமியார்னு எவ்வளோ போய் சொல்லியிருப்ப, எவ்வளோதான் ஏமாந்த அப்படின்னு சொல்லி கேட்க, ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் வீடு வாங்க வச்சிருந்த காசு போச்சு, ஒரு சின்ன வீட்டில் தான் இருந்தேன், எக்ஸ்ட்ரா ரூம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எனக்கு வீடு இல்லை, என்னை வெளியே போன்னு துரத்த போறியா அப்படின்னு சொல்லிட்டு சோஃபாலேயே செட்டில் ஆகிட்டான். ஹீரோவும் கண்டுக்காத மாதிரியே இருக்கான். ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் தரையில உள்ள மேட்குள்ள செட்டில் ஆகிட்டான். ஹீரோவும் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கான். இப்போ ஜின் ஃப்ரெண்டும் ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் லவ் பண்ணா கூட ஒன்றும் இல்லை, ஏன்னா கல்யாணம் தான் ஸ்கேம் ஆச்சு. கட் பண்ணா ஜின்னும் ஃப்ரெண்ட் கிட்ட சூரியன் மறைஞ்ச அப்புறமும் நான் வந்து மாறல அப்படிங்கிறத சொல்றா. ஃப்ரெண்டும் மெதுவா நீ ஓல்டு ஜின்னாவே மாறிட்டு இருக்கியா, நம்ம இப்படி சும்மா இருக்க வேண்டாம், ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்ற. ஜின்னும் நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம், ஆனா அந்த கேட்டை கண்டுபிடிக்க முடியல.
அப்படின்னு சொல்றா. ஃப்ரெண்டும் ஒருவேளை இதுக்கு அந்த பூனை காரணம் இல்லாம கில்லரை கண்டுபிடிச்சா முடிஞ்சிடலாம்ல அப்படின்னு சொல்றா. ஜின்னும் பார்த்துட்டே இருக்கா. ஃப்ரெண்டும் நீ அப்படியே ஓல்டு ஜின்னா இருக்கக்கூடாது, ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்றா. கட் பண்ணா ஃப்ரெண்டும் ஜின்னும் சேர்ந்து தான் தூங்குறாங்க. ஜின்னு தூங்காம இதை எல்லார்கிட்டே இருந்து மறைக்க முடியாது, ஆனா இவங்க கொலைகாரனை கண்டுபிடிக்கிற மாதிரி தெரியலையே, ஓல்டு ஜின்னாவே இருந்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. கட் பண்ணா ஆபீஸ்ல இருந்து சூரியன் மறையிற டைமை தான் ஓல்டு ஜின் பார்த்துட்டு இருக்கா. அப்போ ஹீரோவும் ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் சாப்பிட போறாங்க. ஜின்னும் வரலன்னு சொல்லிட்டா. கட் பண்ணா ரெண்டு பேரும் சாப்பிட்றதை தான் காமிக்கிறாங்க. அப்போ நேத்து ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டு குடிச்சிட்டு விரும்பினவங்களை இழக்கிறது ரொம்ப வலி அப்படின்னு சொல்லிட்டு புலம்பியிருப்பான். அதை யோசிச்சு பார்த்துட்டு ஹீரோ கிட்ட நேத்து நைட்டு பைத்தியக்காரத்தனமா ஏதாச்சும் பண்ணேனா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஹீரோவும் பைத்தியக்காரத்தனமா இல்லை, ஆனா இப்படி குடிகாரனை வீட்டுல சேர்க்காதன்னு கத்து கொடுத்துட்ட, சாப்பிடுன்னு சொல்றான். ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டை நிம்மதியா சாப்பிட போறான். அப்ப ஹீரோ ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டேன், நேத்து ஃப்ரெண்டு சொன்னதை யோசிச்சு பாக்குறான். ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டு நான் வேற யார் மேலேயாச்சும் லவ் வந்தா இதை மறந்துடுவேன், நீ நேசிச்ச ஒருத்தங்களை இழந்தா பிரயோஜனமே இல்லாத மாதிரியே இருக்கும், இப்படி தனியாவே செத்துருமோன்னு பயம், இதெல்லாம் உனக்கு புரியாது அப்படின்னு சொல்றான். ஹீரோவும் எனக்கும் தெரியும், திரும்பியும் நான் நேசிக்கிறவங்களை இழக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டே பார்த்தா ப்ராசிக்யூட்டர் ஃப்ரெண்டும் தூங்கிட்டான். ஹீரோ தான் படுக்க வைக்கிறான். பிளாஷ்பேக் முடிஞ்சு ரெண்டு பேரும் ஹாப்பியா சாப்பிட்றாங்க. கட் பண்ணா ஜின்னு போலீஸ் ஸ்டேஷன் வெளியே தான் இருக்கா. நடந்தது எல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு மனசுல யார் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு டைமை பாக்குறா. பார்த்துட்டு ஃபேஸை கவர் பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன் உள்ள போறா. யங் ஜின்னா மாறுறது வர வெயிட் பண்றா. யங் ஜின்னா மாறினதும் போறா. கட் பண்ண ஹீரோ ஜின்னை யோசிச்சுட்டு தான் போறான். அப்போ போலீஸ் ஃப்ரெண்டு கால் பண்ணி ஜின் இங்க இருக்கா, வாக்குமூலம் தர வந்திருக்கா, ஃபர்ஸ்ட் நியூ கமரை மீட் பண்ணணும்னு வர சொல்றா அப்படின்னு சொல்றான். ஹீரோவும் ஸ்பீடா போறான். போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஜின் கையை பிடிச்சி வெளியே கூட்டிட்டு வரான். ஜின்னும் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டே வரா. ஒரு கட்டத்துல கையை தட்டி விட்டுட்டு இதை சால்வ் பண்ண நினைக்கிறேன், நான் தான் விட்னஸ்னு சொல்றேன், அப்பதான் கில்லரை பிடிக்க முடியும்னு சொல்றா. ஹீரோவும் அப்ப நியூ கமர் கில்லர் இல்லைன்னு நினைக்கிறியா, கில்லர் வெளியே தான் இருக்கான்னு நினைக்கிறியா, நான் தான் கில்லரை பிடிக்கிறேன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்றான். ஜின்னும் ஆனா இன்னும் பிடிக்கலையே, சாரி நான் நம்புறேன் ஒன்னு, ஆனா எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு அப்படின்னு அழுறா. ஹீரோவும் ஜின்னை ஹக் பண்ணி நான் கில்லரை கண்டுபிடிக்கிறேன், நான் விரும்பினவங்க மறுபடியும் மறைஞ்சு போக ஆசைப்படலனா, சாரி நான் லேட் பண்ணிட்டேன் கில்லரை பிடிக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜின் கண்ணீரை தொடச்சி விட்டுட்டே கிஸ் பண்றோம். ஒரு வழியா ரெண்டு பேரும் ஃபீலிங்ஸை வெளிப்படுத்திட்டாங்க. அதோட இந்த வீடியோ முடியுது. இனி என்னாச்சுன்னு பார்க்கணும் மறக்காம Mr. Sha dramas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. ட்ராமாஸ் பார்க்குறவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது Mr. Sha.